Global Christian Church of India Synod திருச்சபையின் பேராய மாமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற நிர்வாகிகள் வருகிற பத்தாம் தேதி பதவி ஏற்கின்றனர். arakkonam பிப்ரவரி ஏழு Global Christian Church of India Synod திருச்சபையில் மாநில செயலாளர், மாநில பொருளாளர், மாநில பிஷப் கவுன்சில் செயலாளர், பிஷப் கவுன்சில் பொருளாளர் உள்ளிட்ட இருபது இயக்குநர் பதவிகளுக்கு பிப்ரவரி ஒன்றாம் தேதி அன்று தமிழக, ஆந்திரா, கர்நாடகா மற்றும் புதுச்சேரி உள்ளிட்ட நான்கு மாநிலங்களில் தேர்தல் நடைபெற்றது. தேர்தலில் இருபதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் வாக்குகளை பதிவு செய்தனர். இதன் வாக்கு எண்ணிக்கை arakkonam அடுத்த மஞ்சம்பாடியில் உள்ள Global Christian Church of India Synod தலைமை அலுவலகத்தில் பிரதம பேராயர் வி எஸ் ஐசக் ஐயா முன்னிலையில் நேற்று முன்தினம் நடைபெற்றது. வாக்கு எண்ணிக்கையில் தமிழ்நாடு மாநில செயலாளராக பேராயர் டேவிட் குட்டி, பொருளாளராக பேராயர் Barnabas Simon, Tamil Nadu bishop council செயலாளராக செட்ரிக் பினோ, பொருளாளராக கிறிஸ்து ராஜா வெற்றி பெற்றனர். போதகர் கவுன்சில் செயலாளராக பேராயர் பாக்யராஜ், பொருளாளராக பேராயர் ஜேம்ஸ், அரசியல் பிரிவு மாநில செயலாளராக பேராயர் ரூபன் சரவணன், பொருளாளராக பேராயர் எரால்டு ஹெரால்டு டேவிட் வெற்றி பெற்றனர். ஆந்திரா மாநில செயலாளராக பேராயர் ரவிபால், பொருளாளராக பேராயர் விஜயராஜ், மாநில பிஷப் கவுன்சில் செயலாளராக பேராயர் மஞ்சுளா, பொருளாளராக பேராயர் வினித் பிரீத் வெற்றி பெற்றனர். பெண்கள் வாரிய இயக்குநராக பேராயர் ஜாய்ஸ் பிரேமா பாலா, தையல் பயிற்சி இயக்குநராக பேராயர் சாம்ராஜ், சமூக சேவை இயக்குநராக பேராயர் வஜ்ரவேலு வெற்றி பெற்றனர். வெற்றி பெற்ற நிர்வாகிகள் வருகிற பத்தாம் தேதி அன்று தமிழக சிறுபான்மை நலன் மற்றும் வெளிநாடு வாழ் நலத்துறை அமைச்சர் செஞ்சி கே எஸ் மஸ்தான் முன்னிலையில் பதவி ஏற்க உள்ளனர். அதனைத் தொடர்ந்து வெற்றி பெற்ற நிர்வாகிகளுக்கு சான்றிதழ் வழங்கப்பட உள்ளது.
சினாட் மாமன்ற தேர்தலிலே தமிழ் மாநில சினாடு செயலாளராக பேராயர் டேவிட் குட்டி அவர்களும், பொருளாளராக பேராயர் பர்னபாஸ் அவர்களும், தமிழ்நாடு பிஷப் கவுன்சில் செயலாளராக பேராயர் செட்ரிக் பெனோ அவர்களும், பேராயர் கிறிஸ்துராஜா பொருளாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். தமிழ்நாடு போதகர் கவுன்சில் செயலாளராக பாக்கியநாதன் அவர்களும், பொருளாளராக பேராயர் ஜேம்ஸ் அவர்களும் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். அதனைத் தொடர்ந்து அரசியல் பிரிவு மாநில செயலராக பேராயர் ரூபன் சரவணன் அவர்களும், பொருளாளராக பேராயர் ஹெரால்ட் டேவிட் அவர்களும் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். அதனைத் தொடர்ந்து ஆந்திர மாநிலம் சினாடு செக்ரட்டரியாக பேராயர் ரவிபால் அவர்களும், பொருளாளராக பேராயர் திருமதி விஜயராஜ் அவர்களும், பிஷப் கவுன்சில் செயலாளராக பேராயர் திருமதி மஞ்சுளா அவர்களும், பொருளாளராக பேராயர் வினிஃப்ரெட் அவர்களும் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். தொடர்ந்து இருபதுக்கு மேற்பட்ட மாநில இயக்குநர்கள் வெற்றி பெற்று தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். ஆகினால் வருகிற பத்தாம் தேதி தமிழக சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் செஞ்சி கே மஸ்தான் அவர்கள் மூலமாக அவர்கள் பதவி ஏற்பினை பெற்று அதற்குரிய சான்றிதழ்களை பெற்றுக்கொள்வார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.